இன்னைக்கு கழுத்து வலியை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, சர்வைக்கல் இஷ்யூவை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நிறையா ட்ரீட்மெண்ட் வாழ்க்கை பூரா எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி 24 வருஷமாக வெர்டிகோவுக்கு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. 15 வருஷமாக எனக்கு இம்பேலன்ஸ் இருக்குது, 30 வருஷமாக ஒரு பக்கம் தலைவலி இருக்குது, 3 வருஷமாக எனக்கு செஸ்ட் பெயின் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு 2 வருஷமாக பால்பிட்டேஷன் இருக்குது, ஒரு 10 வருஷமாக நான் வந்து ஒரு என்னன்னே தெரியாமல் இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ், ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் இந்த ஏரியாவில் வலியும் ஸ்கேப்புலாவில் வலியும் அதே வலி முன்னாடி குத்துற மாதிரியும் இருக்குது இப்படி சொல்லுவாங்க. இதெல்லாமே ஒரு குறிப்பிட்ட நோயினால், குறிப்பிட்ட நம்மளோட கேரக்டரிஸ்டிக்ஸ்னால வர்றது. இன்றைக்கி அது மோஸ்ட் காமன், அதாவது மூணில் ஒருவருக்குன்னு சொல்லலாம். அப்படின்னா 33% பேத்துக்கு வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. எந்த சிம்டம் வந்தாலும் 100ல் 95% இந்த நோய் தான். ஆனால் நீங்கள் அதை வேறு நோயை நினச்சிக்கிறீங்க. நான் இப்போ சொன்ன சிம்டம் எல்லாம் ஒரே ஒரு நோயோட சிம்டம் தான். அந்த நோய் என்ன, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்கிறேன். ஃபார்ச்சுனேட்லி இந்த சிம்டம் எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணால் பெர்மனண்ட்டாக போயிடுது. எக்ஸசைஸ்னால் ஜென்ரல் எக்ஸசைஸ் கிடையாது, நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். நான் சொல்லித்தர அந்த கழுத்துக்கு உண்டான எக்ஸசைஸ், ஸ்பைனல் கார்டுக்கு உண்டான எக்ஸசைஸ் தான் பண்ணணும். இல்லை ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான மூச்சு பயிற்சி, இதெல்லாம் தான் பண்ணி இதை க்யூர் பண்ண முடியும். இப்போ நான் அந்த நோயை பற்றி சொல்கிறேன், ஒரு சிம்டம்ஸை சொல்கிறேன். ஒரு பக்க தலைவலி, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, கழுத்தில் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸில் வலி, தாடியில் வலி, கண்ணு மயமன்னு இருக்கிறது, இந்த சைனஸ், இந்த மூஞ்சில் வலி, அப்புறம் முதுகில் ஸ்கேப்புலால வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, அப்புறம் தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், இம்பேலன்ஸு, இதை தவிர படபடப்பு, கொஞ்சம் வேர்த்து போகிற மாதிரி இருக்கிறது, மூச்சு விட சிரமமாக இருக்கிறது. இந்த எல்லா சிம்டமுமே 100ல் 95% ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற சிம்டமாக இருக்குது. இது எதனால் வருதுன்னா 70% இது வந்து stress, depression, anxiety, tension, angry இதில் தான் வருது. தமிழில் கோபம், மன அழுத்தம், டென்ஷனு, அதுக்கப்புறம் வந்து சோகமாக இருக்கிறது, ஃப்யூச்சரை நினச்சி பாஸ்ட் நினச்சி பயப்படுறது, படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், நெகட்டிவ் திங்கிங், எதிர்மறை எண்ணம், இதனால் எல்லாம் தான் வருது. இது ஒரு ரீசன், மெயின் ரீசன். இதை தவிர செல்ஃபோன் குனிஞ்சு பார்க்குறது, லேப்டாப்பில் ஒரு மாதிரி போஸ்டர் வச்சுட்டு ஒர்க் பண்ணுறது, கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறது, தூக்கமின்மை, அப்புறம் குக்கரில் சமைச்ச சாதம், பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்காமல் இருக்கிறது, அதை தவிர வந்து தண்ணி அந்த ஃபுல்லாக ரீஃபைன் பண்ண பாட்டில் தண்ணி அந்த மாதிரி ரொம்ப குடிக்கிறது, இது மாதிரி நிறையா ரீசன்ஸ் இருக்குது. பட் மெயின் ரீசன் மன அழுத்தமாக தான் இருக்குது. அதனால் வர்ற நோய்களை இப்போ நான் வரிசைப்படுத்துகிறேன். சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா, மன அழுத்தத்தினால மூளையில் வர்ற மன அழுத்தம் ஸ்பைனல் கார்டு வழியாக கண்டக்ட் ஆகி உடம்புல பரவுது. ஸ்பைனல் கார்டில் 400க்கும் மேற்பட்ட கெமிக்கல்ஸ் அந்த நல்லதுன்னு நினச்சாலும் சந்தோஷப்பட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி செயல்படும், துக்கப்பட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி செயல்படும். அது அதுக்கேற்ற மாதிரி செயல்பட்டு அது அழுத்தமாகி அதனால் வர்ற தலை சுத்தல், இம்பேலன்ஸ், வாமிட் சென்சேஷன் இந்த மாதிரியெல்லாம் வருது. ஸோ அந்த சர்வைக்கோஜெனிக் பெயின் எந்த டெஸ்ட்லேயும் கண்டுபிடிக்க முடியாது. கிளினிக்கலாக தான் டயக்னோஸ் பண்ணணும். இந்த சிம்டம் இருந்தால் இது சர்வைக்கோஜெனிக் பெயினாக இருக்கும்னு இதில் ரொம்ப நாளாக இப்போது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்கல்ல, அவங்க தான் உங்களை கண்டுபிடிச்சி சொல்லணும். ஸோ இதை தவிர இந்த மன அழுத்தம் வந்து இன்னும் பாதித்து என்னென்ன நோய்களை கொடுக்குதுன்னா, cervical strain, cervical spondylosis, cervical spondylitis. Cervical ஸ்பாண்டிலைட்டிஸ்னால் கழுத்தெலும்பு தேஞ்சு போயிடுது. டிஸ்க் பல்ஜ் ஜவ்வு வீங்கிக்கிறது, டிஸ்க் புரோட்ரூஷன் ஜவ்வு தோத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் புரலாப்ஸ் ஜவ்வு விலகிறது, பிரேக்கியல் நியூராலஜியா நரம்பு அமுத்திட்டு இருக்கிறது. இதெல்லாம் தான் நோய்கள். இந்த நோய் தான் இந்த சிம்டமை காஸ் பண்ணியிருக்கு. அடுத்து இதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு வரலாம். இதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு 10 நாளைக்கு டெய்லி 1 மணி நேரம் நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், இதுக்குன்னே ஸ்பெஷலாக டிசைன் பண்ண எங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த எக்ஸசைஸை உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லி கொடுத்தா டோட்டலாக க்யூர் ஆயிடுவீங்க. அந்த எக்ஸசைஸை 6 மாதம் பண்ணால் ரிவர்ஸ்லேயே ஆகிடுவீங்க. மூட்டை தூக்குனாலும் வலிக்காத அளவுக்கு ஆகிடுவீங்க. அந்த எக்ஸசைஸில் சில எக்ஸசைஸை இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்லித்தரேன். First rotation clockwise 1 2 3 4 5 6 7. அடுத்து rotation anti clockwise 4 5 6 7. அடுத்து shoulder bracing 1 2 3 4 5 6 7. அடுத்தது 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதுக்கடுத்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு விரல் நுனி பின்னாடி மேல் தலையில் வச்சுக்கிட்டு, மேல் தலை கீழ் தலை இல்லைங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. கழுத்து நேராக தான் இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறப்போ இந்த நோய்கள்லேருந்து நம்ம பெர்மனெண்ட்டாக ரிலீஸ் ஆக முடியும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து 7 times and 3 sets 21 times பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் கொஞ்சம் குறைக்க தான் யூஸ் ஆகும், முழுசாக க்யூர் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு 10 நாளைக்கு டெய்லி 1 மணி நேரம் சொல்லித்தரணும், 10 மணி நேரம் சொல்லித்தரணும். இப்போ நான் 5 நிமிஷம் தான் சொல்லித்தரேன். இது வந்து கொஞ்சமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன்.
இதே மாதிரியே பிரச்சனை இருக்கவங்க ஃபோன் பண்ணி 1 to 1 ஆன்லைனில் என்ன சொல்லித்தர வச்சு நீங்கள் சரியாயிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.